போதனையும் வாழ்வும். இன்றைய முதல் வாசகத்தை எடுத்து பாருங்களேன். தூய பவுலும் அவரோடு இருந்த பர்னபாவும் ஒரு இடத்திற்கு நற்செய்தி அறிவிக்க செல்கின்றார்கள். அந்த இடம் புறவினத்தாருக்கு உரிய இடம். தூய பவுலும் பர்னபாவும் யாருக்கு நற்செய்தி அறிவிக்க அனுப்பப்பட்டார்கள் தெரியுமா? புறவினத்தாருக்குத்தான். கடவுளும் அந்த திட்டத்தை சொல்லித்தான் நற்செய்தி அறிவிக்க அனுப்புகின்றார். ஆனால் அங்கு இருந்த யூதர்களானாலும் சரி, புறவினத்து மக்களானாலும் சரி, இரண்டு பேருமே ஒன்று சேர்ந்து இவர்கள் அறிவித்த நற்செய்தியும் வேண்டாம், இவர்களும் வேண்டாம் என்று சொல்லி அவர்களை கல்லால் எறிய திட்டமிட்டு கொலை செய்ய திட்டமிடுகிறார்கள். இதை கேள்விப்பட்டதும் அவர்கள் கோபம் கொள்ளவில்லை, அவர்களை வெறுத்து ஒதுக்கவில்லை. சரி, நீங்கள் எங்களுக்கு தேவையில்லை என்று சொல்கிறீர்களா, நாங்கள் வெளியேறுகிறோம் என்று சொல்லி அங்கிருந்து தப்பித்து சென்று விடுகிறார்கள். அப்படி தப்பித்து சென்றாலும் அவர்கள் வேறு இடத்திற்கும் சென்று நற்செய்தியை அறிவித்துத்தான் இருக்கிறார்கள், தொடர்ந்து அறிவித்துத்தான் இருக்கிறார்கள். இது எதை காட்டுகின்றது? இயேசு கிறிஸ்து கொண்டு வந்த அன்பு கட்டளையை அவர்கள் மீறாமல் சொல்லாலும் காட்டினார்கள், செயலாலும் காட்டினார்கள் என்பதைத்தான் நாம் விளங்கிக் கொள்கின்றோம். அதே இடத்திலும் இன்னொரு இடத்தில் வரும்பொழுது அவர்கள் போதித்த நற்செய்தியை கேட்டு அல்லது அவர்கள் செய்த செயலை கண்டு, அதாவது கால் வழங்காத ஒருவருக்கு கால் வழங்குகின்றார் தூய பவுல், அதை பார்த்து அவர்களை கடவுளாக்க விரும்புகிறார்கள். அப்பொழுதும் கூட தூய பவுலும் பர்னபாவும் என்ன செய்கின்றார்கள்? நாங்களும் சாதாரண மனிதர்கள் தான், நீங்கள் எங்களை தெய்வமாக்காதீர்கள், உண்மையான தெய்வம் யார் தெரியுமா? ஆண்டவராகிய தேவன் இயேசு கிறிஸ்து, அவரையே நீங்கள் வழிபடுங்கள் என்று சொல்லி அந்த இடத்திலும் கூட நற்செய்தியை அறிவிக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்று கேட்டால், போதனை செய்யும் பொழுது நாம் அன்போடு போதிக்க வேண்டும். அவர்கள் நம்மை வெறுத்தாலும் கூட அவர்களுக்கு திருப்பி நாம் அன்பையே காட்ட வேண்டும் என்பதைத்தான் தூய பவுல் நமக்கு எடுத்துரைக்கின்றார். செய்வோமா?